அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா பார்த்தீங்கன்னா, கம்பராமாயண ஆரண்ய காண்டத்திற்கு 1903ஆம் ஆண்டு உரை வகுத்தவர் யார்? கம்பராமாயண ஆரண்ய காண்டத்திற்கு 1903ஆம் ஆண்டு உரை வகுத்தவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம பார்க்கலாம். Option A Tripuram V Govinda Pillai, option B Ramasamy Naidu, option C Thirumayilai Shanmugam Pillai, option D Udumalaipettai Mura Kandasamy Kavirayar. இந்த நால்வர்ல யாரு கம்பராமாயண ஆரண்ய காண்டத்திற்கு 1903ஆம் ஆண்டு உரை வகுத்தார் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இதற்கான விடை குறிப்பு நம்ம பார்க்கலாம். இந்த விடை குறிப்புல முகவூர் ராமசாமி கவிராயர் அவருடைய மூன்றாவது மகனா பிறந்தவர் தான் யார் அப்படின்னா இந்த உடுமலைப்பேட்டை கந்தசாமி கவிராயர். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள்ல விக்கிபீடியா மூலியமா நம்ம தகவலை எடுத்தோம். அந்த தகவல்ல ஆரண்ய காண்டத்திற்கு 1903ல உரை இயற்றினார் அப்படின்ற ஒரு குறிப்பு வருது. அப்ப இந்த வினாவிற்கான பதில் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உடுமலைப்பேட்டை மூரா கந்தசாமி கவிராயர் தான் சரியான பதில். கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கம்பராமாயண ஆரண்ய காண்டத்திற்கு 1903ஆம் ஆண்டு உரை வகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி உடுமலைப்பேட்டை மூரா கந்தசாமி கவிராயர். அதுக்கான குறிப்பு தான் விக்கிபீடியாவிலிருந்து நம்ம எடுத்தோம் இந்த சான்று ஆதாரங்கள். அதுலதான் ஆரண்ய காண்டத்திற்கு 1903ல உரை இயற்றினார் அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. அதே மாதிரி விவேகபானு வித்யாபானு அப்படின்ற பத்திரிகையும் நடத்தியவர் இவர் தாங்க. அதனால உடுமலைப்பேட்டை மூரா கந்தசாமி கவிராயர் தான் சரியான பதில். நன்றி.